கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு ரெண்டு ஒன்பது. ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. ஆமேன். இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. அல்லேலூயா. அதாவது இன்றைக்கு டிசம்பர் முதலாம் தேதி முதலாம் தேதி தொடங்கி கடைகளில் ஸ்டார் கட்டி வச்சிருப்பாங்க வியாபாரத்துக்காக. சில ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வீடுகளில் ஸ்டார், சபைகளில் ஸ்டார். காரணம் இயேசு பிறந்திருக்கிறார் என்ற அடையாளம். ஆகதான் இங்கே பார்க்குறோம், சாஸ்திரிகள் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் அரச அரண்மனையில் பிறந்திருப்பார், பிறக்கணும்னு சொல்லி யூகித்து போகிறாங்க. ஆனால் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் அரச அரண்மனையில் அல்ல, சாதாரண ஒரு மாட்டுத் தொழுவத்தில். அவதான் அங்கே மறுபடியும் அவங்க அரச அரண்மனையிலேருந்து திரும்பி வரும்போது இந்த நட்சத்திரம் அவர்களுக்கு வழி காட்டினது. இயேசு இருந்த ஸ்தலத்திற்கு அவர்களை வழி காட்டினது. இது ஆவிக்குரிய அர்த்தத்தில் நம்ம எடுக்கும்போது தானியேல் பனிரெண்டு மூணுல வாசிக்கிறோம், அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். ஆகவே நீதிக்குட்படுத்துகிறவர்கள் சொல்லி பார்க்கும்போது ஆத்துமாதாயம் செய்கிறவர்கள், அநீதியிலிருந்து நீதிக்கு வழிநடத்துகிறவர்கள். இந்த உலகம் அநீதியான உலகம். ஆண்டவர் நீதி உள்ள நியாயாதிபதி, நீதியின் சூரியன். ஆக அந்த நீதியின் சூரியன் இடத்துல யாரெல்லாம் வழிநடத்துகிறார்களோ அவர்கள் எப்படி இருப்பாங்கனாக்கா நட்சத்திரங்களை போல ஜொலிப்பார்கள். ஆகவே ஒருவேளை இதுவரைக்கும் நாம் ஆத்மாதாயம் செய்யவிட்டாலும் கிறிஸ்துமஸ் காலத்தில் இந்த நட்சத்திரத்தை கண்டாவது நட்சத்திரத்தை குறித்து நம்ம கேள்விப்படுகிறோம், செய்தி கேட்கிறோம். அந்த நட்சத்திரத்தை போல நாம் ஆண்டவர் இருக்கிற இடத்துக்கு ஆத்மாக்களை நாம் வழிகாட்டியாய் மாறுவோம். அப்படி மாறும்போது நட்சத்திரம் எப்படி ஜொலிக்கிறதோ அதே போல நாமும் ஜொலிப்போம். ஆகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. அநேகரை நீதிக்குட்படுத்துவர்கள் ஆண்டவரே பிரகாசிக்கிற நட்சத்திரங்களை போல இருப்பார்கள் சொல்லி பார்த்தோம் ஆண்டவரே. நாங்கள் அநேகர் நீதிக்குட்படுத்துவர்களாய் ஜொலிக்கிற நட்சத்திரங்களாய் மாற உதவி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.